இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை, காற்றை பார்த்து சொல்ல, காற்றையும் கடலையும் அதட்டினார், உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. உங்க வீட்டுல பல பிரச்சனைய, வீட்டுல சண்டை, மாமியார் மருமகள் சண்டை, மருமகன் மாமனார் சண்டை, பிள்ளைகளுக்கும் சண்டை, கடன் பிரச்சனையினால சண்டை, வியாதியினால, பண பற்றாக்குறையினால சண்டை, என்ன இருந்தாலும் இறையாதே கடலே அமைதியாயிரு. ரொம்ப அற்புதமான பகுதி. எவ்வளோ அழகா பாருங்க, அழகான காற்று அடிக்கிறது. அந்த காற்றை தான் கடல்ல கொந்தளிப்பு அதிகமா இருந்த போது அதட்டினாரே. நான் சொல்றேன், வீட்டுல இனி அமைதல் உண்டாகும், சமாதானம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும். கட்டாயம் சொல்றேன், ஆண்டவர் அந்த நூற்றுக்கு அதிபதி பார்த்து சொன்னார் பார்த்தீங்களா, நீ போகலாம், விசுவாசப்படி உனக்கு ஆக கிடவது. நான் சொல்றேன், கர்த்தர் இன்னைக்கு அழகான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நீங்க விசுவாசிக்கிறபடி உங்க வீட்டுல அமைதல் உண்டாகும். நீங்க விசுவாசிக்கிறபடி வேலை கிடைக்கும், அப்புறம் ப்ரொமோஷன் உண்டு. எல்லாவற்றையும் நீங்க என்ன நினைத்தீங்களோ கடனின்றி வாழ போறீங்க. சபையில உங்களை ஒரு நல்ல உயர்வு கிடைக்கும். சபையில உங்க அந்தஸ்தை கர்த்தர் உயர்த்துவார். இதுவரையிலும் புறக்கணித்தவங்க உங்களை ஏற்றுக்கொள்ளுவாங்க. நான் சொல்றேன், சிவந்த சமுத்திரத்தை அதட்டின கர்த்தர் மோசே சொன்னார்ல, உன் கோலை நீட்டு, நீட்டின உடனே வழி திறந்து பாத்துங்க. அடைக்கப்பட்ட வாசல் உங்களுக்கு திறக்கு, வழி திறக்குதுங்க. போங்க தைரியமா அந்த நல்ல வழியில போய் பெரிய ஆசீர்வாதத்தை பெற்று எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளுங்க. இயேசு அந்த பிசாச அதட்டினார் பாருங்க, அதுல இருந்து லேயோன் போனார். அதே போல என்ன பிரச்சனை இருந்தாலும் கர்த்தர் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி இருக்கிறார். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், அந்த இருளில் இருந்தவர் வெளிச்சத்தை கண்டாங்க. இதே போல இதுவரை இருண்ட வாழ்க்கையில இருந்திருப்பீங்க, இன்று பெரிய வெளிச்சத்தை காண போறீங்க. கர்த்தர் உங்க கூட இருப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, வீட்டுல பிரச்சனை இருந்தப்பா அதட்டி நீங்க, காற்றை பார்த்து அதட்டி நீங்க. ஆண்டவரே, அந்த வேலைக்காரனுடைய சொஸ்தமாக செய்தீங்க. ஆண்டவர் தகப்பனே, நீர் நல்ல கர்த்தரா இருந்து ஆண்டவரே பிசாசை அதட்டின கர்த்தர் எல்லா பிரச்சனையும் முற்றுப்புள்ளி வைத்தீங்க. இப்ப எங்க அந்தஸ்தை உயர்த்தி இருக்கிறீங்க ஆண்டவர். அப்படி எங்களுக்கு கிருபை கொடுக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.